உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு முன்னெடுக்கப்படும் பிரசார கூட்டம் யாழ் சுதுமலை பகுதியில் இன்று நடைபெற்றது. வெளிவிவகார மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
මාස 5ට අපි මේ ගොඩක් වෙනස්කම් කරේ.
5 மாதத்தில் நாம் அதிக மாற்றங்களை செய்துள்ளோம். இப்போது உங்களுக்கு சுதந்திரமாக வாழ முடியும். சிறிது சிறிதாக உங்கள் காணிகளை உங்களுக்கு வழங்குவோம். கடந்த காலத்தில் உங்கள் காணிகள் பறிக்கப்பட்டிருந்தன. கடந்த வாரம் 34 வருடங்களுக்கு பின்னர் பலாலி வீதியை திறந்தோம். அதே போன்று உங்களுக்கு சுதந்திரத்தை வழங்குவோம். இப்போது நாம் இனப்பிரச்சினை உருவாகுவதை சிந்திக்க தேவையில்லை, பிளவுபட தேவையில்லை. நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும்.
දැන් අපි ජාතිවාදී විදියට හිතන්න ඕනේ නෑ. මේ පුංචි රට අපිට බෙදන්න උවමනාවක් නෑ. අපි ඔක්කොම එක රටේ මිනිස්සු.
இந்த நாட்டில் மோசடிக்கு பின்னால் இருந்தவர்கள் யார்? அரசியல்வாதிகள். மண் அகழ்வதற்கு பின்னால் இருந்தவர்கள் யார்? அரசியல்வாதிகள். எல்லா குற்றச் செயல்களுக்கும் பின்னாலே அங்கெடுத்துக் கொண்டால் ராஜபக்சாவில இருந்து எல்லா அரசியல்வாதிகளும் இந்த குற்றச் செயல்களை புரிகின்ற நபர்களுடைய பாதுகாவலர்களாக இருந்தார்கள். இங்கே மட்டும் விதி விலக்கல்ல, இங்கேயும் ஒரு சில அமைச்சர்கள் இருந்தார்கள். கடந்த காலத்தில் மக்களுடைய சொத்துக்களை சூறையாடியவர்கள் அனைவரும் படிப்படியாக படிப்படியாக வரிசை கிரமமாக இன்றைக்கு விசாரிக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு முன்னாள் ஜனாதிபதிகளுடைய விலாசங்கள் எல்லாமே மெகசின் சிறைச்சாலை என்கின்ற விலாசத்துக்கு மாறப்போகின்றார். அதான் உண்மை.